வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை அச்சம் விடு. ஆமாம், பயத்தை போக்க ஒரு தன்னம்பிக்கை கவிதை. வாங்க கேட்கலாம். அச்சம் விடு, உச்சம் தொடு. அச்சம் மிச்சம் இருக்கலாம், அது இறை அச்சமாக மட்டும் இருக்கட்டும். பயம் உங்களை பிடிச்சிருக்கிற நோய், அதுக்கு மருந்து உங்கள் தன்னம்பிக்கை தான். பயம் உங்களை அடிமைப்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் துணிச்சலுக்கு சுதந்திரம் கொடுங்க. பயம் உங்களை அடிமைப்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் துணிச்சலுக்கு சுதந்திரம் கொடுங்க. பயம் வர்றதுக்கு காரணமே சந்தேகம்தான். முதல்ல அதை போக்க நம்பிக்கையை தேடுங்க. நம்மளால் முடியுமான்னு தொடங்குற சந்தேகத்தோட பயணம் நம்மளால் எப்படின்னு துணைக்கு பயத்தை கொண்டு வரும். பயமும் தயக்கமும் ஒட்டி பிறந்தவங்க தான். பயம் வந்தால் கூடவே தயக்கமும் வரும். இந்த ரெண்டும் சேர்ந்தா உங்களை வாழ வக்கற்றவனாக்கிடும். ஆமாம், ரெண்டும் சேர்ந்து தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கும். அதுக்கு பிறகு பயத்தோட ஆட்சி தான். பயத்தை போக்குறது கஷ்டம் இல்லை. எனக்கு என்ன குறைன்னு யோசிங்க. என்னால் முடியாததான்னு உங்கள் கண்ணில் திமிரை காட்டுங்க. பயம் தன்னால் தெரிச்சு ஓடும். யாருக்கும் நான் சளைச்சவன் இல்லைன்னு உங்கள் தன்மானம் வெளியே வரட்டும். யாருக்கும் நான் சளைச்சவன் இல்லைன்னு உங்கள் தன்மானம் வெளியே வரட்டும். ஆணவமாக இருங்கன்னு சொல்லலை, தாழ்வு மனப்பான்மையை விடுங்கன்னு சொல்கிறேன். நேர்மை தான் திமிரை கொடுக்கும், தன்னம்பிக்கை தான் திமிரை கொடுக்கும். இப்போ யோசிங்க, திமிர் நல்லது தானே. இந்த திமிர் வரணும்னா உங்கள் தகுதியை வளர்த்துக்குங்க. உங்கள் தகுதியை வளர்க்க பயிற்சியும் முயற்சியும் போதும். வாழ்க்கையில் வெற்றியை விட நிம்மதி முக்கியம். தோத்துட்டமேன்னு கவலைப்பட்டால் பயம் வரும். அது எதுக்கு? நல்ல பாடம் கிடைச்சிருக்குன்னு தோல்வியை தோண்டுங்க. வெற்றி அதுக்குள்ளே தான் இருக்குது. எதையும் சமாளிக்க கொஞ்சம் துணிச்சல் போதும். எதையும் சமாளிக்க கொஞ்சம் துணிச்சல் போதும். வந்தால் லாபம், வராட்ட பாடம். பயத்தை காட்டாதீங்கன்னு சொல்லலை, பயமே வேணான்னு சொல்கிறேன். நல்லவனா கெட்டவனாங்கிறது ரெண்டாவது, வீரனா கோழையான்னு தான் இந்த சமூகம் பார்க்கும்.
கோழைய கைக்குள்ளே போடும், வீரனை தலை மேலே தூக்கும். பயத்தை உதறிட்டு முடியும்னு முன்னேறுங்க. இல்லாதவன்னு யாருமே இல்லைங்க, இல்லாதவன்னு யாருமே இல்லைங்க. தன்னம்பிக்கை இருக்கிற அத்தனை பேரும் வாழ பிறந்தவங்க தான். நல்ல எண்ணங்கள்னு பெருசாக ஒன்றும் இல்லை, பயம் இல்லாமல் வாழ்கிறது தான். பயம் கெட்டதில்லை, பயம் கொடியது. தூக்கி போடுங்க, உற்சாகம் தானாக வந்து தொத்திக்கும் பாருங்க. வணக்கம். இந்த வரிகள் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.